Hi friends, welcome to our kuttyvaandu channel. Krishnagiri மாவட்டம் ஓசூர் கிட்ட ஒரு மிகப்பெரிய டாடா நிறுவனம் வந்து இயங்கிட்டுருக்கு. டாடா நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் வந்து இது பர்டிகுலராக பார்த்திங்கன்னா ஐஃபோனோட பார்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கிற பிளேஸ், வந்து உதரி பாகங்கள் வந்து தயாரிக்கிற இடம். இங்கே பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நிறையா பெண்கள் வந்து வடமாநில பெண்கள் ப்ளஸ் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வந்து தங்கி வேலை செஞ்சுட்டு வராங்க அந்த கம்பெனியில். இந்த பெண்கள் எல்லாமே தங்குறதுக்கோசரம் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா விடியல் ரெசிடென்சி அப்படின்னு சொல்கிறது வந்து டாடா நிறுவனம் அவங்களுக்கு ஒரு ஹாஸ்டல் வந்து தந்திருக்கு, ரெடி பண்ணி தந்திருக்கு. அந்த விடியல் ரெசிடென்சியில் பெண்கள் வந்து குளிக்கிற அறையில் கழிவறையில் பார்த்தீங்கன்னா கேமரா வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. இது யார் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளாக்கில் ஒரு வடமாநில பெண் தான் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பேர் பார்த்திங்கன்னா நீலுகுமாரி குப்தா அப்படின்றாங்க. இவங்க வந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்களாட்டுக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்ததாகவும் அவங்க வந்து கேட்டதாகவும் வைக்க சொல்லி கேட்டதா இவங்க போய் வச்சு அது மூலயமா வந்து காசு சம்பாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் கேட்டால் வந்து இவங்களோட லவ்வர்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு கேவலமான செயல் பார்த்தீங்களா? என்ன தான் ஒரு பையன் வைக்க சொல்லி கேட்டாலும் அப்பயே வந்து திட்டி அசிங்கப்படுத்துறது இல்லைங்களா? இவங்களே ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு இன்னொரு பெண்ணோட உடம்ப வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுற ஒரு பையனுக்கோசரம் இவங்க அவங்களுக்கு தூதுவராக இருந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு பெண் தானே. மொழி வேறையாக இருந்தாலுமே மானம் வந்து பெண்களுக்கு ஒன்று தானங்க. எப்படி இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு மனசு வருதுன்னு தெரியல. போலீஸ் வந்து அவங்கள கைது பண்ணிட்டாங்க. அவங்க கூட உடந்தையாக இருந்து வைக்க சொன்னவர் வந்து சந்தோஷ்குமார் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இவங்க பார்த்திங்கன்னா தப்பிச்சு முயன்ற போது டெல்லியில் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணையுமே வந்து அரெஸ்ட் பண்ணி தான் வந்து வச்சுருக்குறாங்களாம் கஸ்டடியில். இந்த ஒரு நியூஸுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாரோட பெண்களோட மனநிலைமையும் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்கும், எவ்வளோ ஒரு வேதனையில் இருந்திருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் இப்போ வந்து ஒரு பெண்ணையே நம்ப முடியாது. ஏன்னா பெண்ணே வந்து பெண்ணுக்கு துரோகம் செய்யும் போது யாரை நம்புவாங்க? ஸோ இனிமேல் பெண்ணாக இருக்கிற நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சீங்க, தங்கி வேலை செய்கிறீங்க அப்படின்னா நான் நீங்கள் வந்து ப்ராப்பராக அந்த ரூமை வந்து செக் பண்ணிவிட்டு பாத்ரூம் இப்போ போகிறீங்கன்னா அந்த ரூமை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே ஸ்டே பண்ண வந்து நீங்கள் ஆரம்பிங்க. அது வந்து தூங்குற ரூமாக இருந்தாலும் சரி, குளிக்கிற ரூமாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ் மாற்றுற ரூமாக இருந்தாலுமே சரி. ஏன்னா நம்மளுக்கு தான் ஆக்சுவலி தெரியும்ல எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேமரா, உங்கள் மொபைல் கேமரா வந்து ஆன் பண்ணி சுற்றி வந்து கவர் பண்ணி பாருங்கள். அதில் வந்து எங்கேயோ உங்களுக்கு மறைஞ்சி ஒரு சின்ன டாட் தெரிஞ்சால் கூட க்ளோஸ்அப் பண்ணி நல்லா ஜூம் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட கேமராவில் அங்கே கேமரா வச்சுருக்கிறதோட சிக்னல் வந்து உங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? இது வந்து எல்லா யூடியூப்ஸ்லேயும் நிறையா சேனல்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க அந்த ட்ரிக்கு. இதை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், எந்த ஒரு தப்பும் கிடையாது. சேஃப்டி செக்யூராக இருங்க. Thank you.